வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. T N P S C group one, group two, group four எந்த தேர்வு தயாரானாலும் கரண்ட் அஃபேர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மேகசின் திட்டம். இங்கிலீஷ்ல YOJANA, தமிழ்ல திட்டம். அதுவும் குரூப் ஒன், குரூப் டூ மெயின்ஸுக்கு தயாராகிறீங்கன்னா கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒரு மேகசின் இந்த திட்டம். இந்த திட்டம் மேகசின் எப்படி வாங்குறது? இது நம்ம ஆன்லைன்ல வாங்க முடியும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய நியர்பை புக் ஷாப்ல, அதாவது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய புக் சென்டர், நியூஸ் பேப்பர்லாம் சேல் பண்ண சேல் பண்றாங்க, மேகசின்ஸ் சேல் பண்றாங்க அப்படின்னா புக்ஸை சேல் பண்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் நீங்க இதை காசு கொடுத்து வாங்கிக்க முடியும். திட்டம் தமிழ்ல, இங்கிலீஷ்ல YOJANA அப்படின்னு இருக்கும். YOJANA திட்டம் தமிழ் இங்கிலீஷ்ல இருக்குது. எப்படி ஆன்லைன்ல வாங்குறது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் கிளாஸ் பத்தின இன்டிமேஷன் கொடுத்துட்டு போகலாம். நம்ம எல்லா போட்டித் தேர்வுக்கும் ஜிஎஸ் மட்டும், இந்த சப்ஜெக்ட் மட்டும் தான் நம்ம எடுக்கிறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல பைலிங்குலா ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ், லைவ் கிடையாது. நம்ம என்ன கிளாஸ்ல எடுக்கிறோமோ அதை வீடியோ அண்ட் பிடிஎஃபா அப்படியே நம்ம மொபைல் ஆப்ல கொடுத்துருப்போம். நீங்க ஆண்ட்ராய்டு, ஐபோனு, வெப்சைட்ல, வெப் ப்ரௌசர்ல போய் கூட இந்த வீடியோஸ் பார்க்க முடியும். எல்லா லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இந்த வீடியோ அண்ட் பிடிஎஃபை உங்களுடைய ஆப்புக்குள்ளார மட்டும்தான் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது, பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது, யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் இதில் சேரணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆஃபர் வந்து பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம் வரைக்கும் கொடுத்துருந்தோம். நிறைய பேரால சேர முடியல, கொஞ்சம் டைம் கேட்டிருந்தாங்க. அதனால ஒன் லாஸ்ட் டைம், கடைசியா ஒரு வாய்ப்பு. இது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஏழு, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா சிவராத்திரி இருக்கு. ஸோ அது வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு யாரும் இதுல வந்து கூடுதலாக கன் கன்செஷனோ மற்ற சலுகைகள் எதுவும் கேட்க வேண்டாம். ஏன்னா என்னுடைய உழைப்பை நான் பெஸ்ட் கொடுத்துருக்கிறேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப மினிமமான ஃபீஸ் தான் நான் வச்சிருக்கிறேன். பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீஸ் மாறிடும். One year validity three thousand five hundred. இது கூட ஃபோர் தௌசண்ட் வச்சிருந்தேன், பட் இதையும் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குறைச்சாச்சு. இதுவும் இண்டிவிஜுவல் சப்ஜெக்டாக ஜாயின் பண்ணணும்னு நினைச்சாலும் அதுக்கான ஃபீஸையும் குறைச்சிட்டோம். ஸோ மொபைல் ஆப்பில் தான் அந்த கிளாஸ் எடுக்கிறோம். Exam Guru Kali, இதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கைட் பண்றேன் எப்படி ஜாயின் பண்ணணும்னு. இப்போ இந்த திட்டம் அப்படிங்கிற மேகசின் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வாங்கிக்கலாம், நேரடியா நீங்க போய் வாங்கிக்கலாம். குறிப்பா சென்னையில இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்க நண்பர்கள் யாராவது சென்னையில இருந்தாங்கன்னா ஒரு புக் சென்டர்லயோ அல்லது நேரடியா இந்த அட்ரஸுக்கே போய் வாங்கிக்க முடியும். நேரடியா அந்த அட்ரஸுக்கே போய் வாங்கிக்க முடியும். அதுதான் பியூட்டி. இன்னொரு விஷயம், சார் நான் முடிஞ்சு போனதெல்லாம் எப்படி சார் வாங்குறது? இப்போ நான் ஆர்டர் பண்றேன், அப்ளை பண்றேன், வருது, வாங்கிக்கிறேன். நான் முடிஞ்சு போனதை எப்படி சார் வாங்குறது அப்படின்னு கேட்குறாங்க. முடிஞ்சு போனதெல்லாம் கிடைக்கும், நேரா போனீங்கன்னா. நேரா போனா வாங்கிட்டு வர முடியும். இப்போ என்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த திட்டம் குருஷேத்ரா ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒன்னாவே கிடைக்குது. திட்டம் குருஷேத்ரா ரெண்டுமே. ஆனா திட்டம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு YOJANA நமக்கு தமிழ்நாட்டுல இருந்தே வந்துருது. குருஷேத்ரா வந்து டெல்லியில இருந்து வரணும், கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆகும்னா இதுக்கு ஒரு one or two days difference இருக்கும். இது கடந்த ஆறு மாசத்துக்கான குருஷேத்ரா. கடந்த ஆறு மாசத்துக்கு குருஷேத்ரா.
இது கடந்த ஆறு மாசத்திற்கான திட்டம். நான் இப்போ சென்னையில் புக் ஃபேர் போட்டிருந்தாங்கல்ல, நான் சென்னை புக் ஃபேர் போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். Mains point of view notes எடுக்கிறதுக்கு, படிக்கிறதுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லு, இந்த பில்லுலையும் வேலை வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க. எந்த அளவுக்கு இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. இது பில்லு. இந்த பில் காப்பியில் அட்ரஸ் இருக்குது, பப்ளிகேஷன் டிவிஷன், இதே அட்ரஸ் தான், சிக்ஸ் செவன் த்ரீ இதே நம்பர் தான். ஓகே, அப்போ அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் நம்பர் கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் எனக்கு வந்து வீட்டுக்கு வந்திருக்குது. நான் அன்பாக்சிங் பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறாங்கல்ல, அன்பாக்சிங் பண்ணுறாங்களே அந்த மாதிரி பண்ணுற மாதிரி சூப்பராக வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நான் அங்கேயே பே பண்ணிட்டு வந்துட்டேன். மாதம் மாதம் வீட்டுக்கே வந்துடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. Kalicharan son of Sundaresan, middle street, Sithalingamadam, Thiruvananthapuram taluk, Villupuram district, pincode அறுநூத்தி அஞ்சு எட்நூத்தி மூணு. எல்லாம் சூப்பராக போட்டவன் நம்பர் பாருங்க. நம்ம நம்பர்ல என்ன கொடுத்துருக்குறோம்? Double eight seven zero three zero two seven zero two தானே? Double eight seven zero three zero one seven zero டூன்னு கொடுத்துட்டான். இந்த நம்பரே மாத்திட்டான். ஃபோன் நம்பர் தப்பாக கொடுத்துட்டாங்க. இப்போ நான் அதை ஃபோன் பண்ணி நம்பரை மாற்ற சொல்லணும். முதல்ல நம்பர் தப்பாக கொடுத்துருக்குறாங்க. சரி, இது பாருங்க, அழகா பாருங்க, இப்படி பிடிக்கிற மாதிரி கைப்பிடி இல்லை, இந்த புக் வெளியில தெரியுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கத்துல இருந்து இதை இப்படி ஓப்பன் பண்ணலாம். திட்டம் தமிழ் மந்த்லின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் தமிழ்ல வாங்கியிருக்கேன். நீங்க இங்கிலீஷ்ல வாங்கினீங்கன்னா இங்கிலீஷ் மந்த்லியும் வரும், இங்கிலீஷ்லயும் இருக்குது. ரெண்டும் வேணும்னா ரெண்டும் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது, உங்க விருப்பம் தான். இது வந்து சப்போஸ் வரல அப்படின்னா ரிட்டர்ன் பண்ண சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி எண்பத்தொம்போது நம்பர், இந்த நம்பரா? முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, சாரி. ஆ இதே நம்பர் தான், பிரச்சனை இல்லை. இந்த பாருங்க, இது இப்படி ஓப்பன் பண்றது. ஓப்பன் பண்ணிட்டு இந்த புக்கை எப்படி எடுக்கணும். இன்னைக்கு தான் வந்துச்சு இந்த புக்கு. திட்டம் மேலே பாருங்க, இங்க பாருங்க, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திட்டம் பாருங்க, இந்தியாவில் எரிசக்தி துறை. இதுல பாத்தீங்கன்னா நீங்க மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, ஜாகிரபி, எக்காலஜி அந்த சப்ஜெக்ட்ல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா கிரீன் எனர்ஜி பத்தி ரொம்ப விஷயம் இருக்கும். இந்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்துட்டீங்கன்னா எதான் இப்ப நான் போட்டோ எடுத்து இங்க போட்டிருக்கிறேன். ஆனா இது நான் போட்டோ எடுத்து போட்டது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதாவது என்னோட பழைய மேகசின் இருக்குல்ல, அந்த போட்டோ எடுத்து காட்டிருக்கிறேன். இது நான் போட்டோ எடுக்கும்போது அந்த புக்கு மாத்தி எடுத்துட்டேன் போல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே ஒண்ணுதான். இப்போ இதுல பாத்தீங்கன்னா என்னென்ன இருக்க போகுது, உள்ளடக்கம் இருக்குன்னு அவங்களே கொடுத்துருவாங்க. இங்க அந்த அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க கீழே. இந்த அட்ரஸ் தான் இங்க கொடுத்துருக்குறேன். நீங்க தனியா இந்த புக் வாங்கினா வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய். வாழ்க்கையில தேவையில்லாத செலவு. நாம யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்துல நீங்க பொறுமையா உட்காந்து பேனா பென்சில்லாம் எடுத்துட்டு பேப்பர் எழுதி பாருங்க. ஒரு வருஷம் நீங்க வருஷங்கள்லாம் யோசிக்க வேணாம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளவு தேவையில்லாம செலவு பண்ணு போட்டு பார்த்தாலே மினிமமா ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருப்பான். சம்பந்தமே இல்லாம ஒரு படத்துக்கு போறது, உடனே நீங்க படத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிலாம் சண்டைக்கு வராதீங்க.
உங்க விருப்பம் படத்துக்கு போறது போகாததெல்லாம். ஆனா அது வந்து அத்தியாவசியம் கிடையாது இல்லை, அதுக்காக சொல்றேன். ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது, தேவையில்லாம வெளில சுத்துறது, வெளில போய் வாங்கி சாப்பிட்றது, சும்மா ஜாலியா சொல்றேன். அப்ப அதெல்லாம் தப்புன்னு சொல்ல வரல. அந்த மாதிரி செலவு பண்றதே பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் இருக்கும் மினிமமா சொல்றேன். ஒரு வருஷம் ஃபுல்லா இருபத்தி ரெண்டு ரூபா புக்கு. படிப்புக்காக முதலீடு பண்ணுங்க, செலவு பண்ணுங்க, இது வீணாவே போகாது. படிப்பு எவனையும் கெடுத்ததா சரித்திரமே கிடையாது. யாரு உண்மையாவே உழைப்பை போட்டிருக்காங்கன்னா அவங்க வெற்றியை கொடுக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த புக்ல என்னென்ன ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு கிளார் அடிக்குது. புதுமயமாக்கும் கூட்டு செயல்பாடுகள் தலையங்கம், ஓகே. உணவு பதப்படுத்துதல் தொழில்முறை, வேலை வாய்ப்புகள், திறன் மேம்பாடுகள். உணவு பதப்படுத்துதல் மெயின்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். நவீன நடைமுறையை நோக்கி மாற்றம், ஆரோக்கியமான உணவு தேவை, ஊட்டச்சத்து ஆரோக்கியம் மேம்படுத்துதல், சிலபஸ் நியூட்ரிஷன், ஏற்றுமதி திறன், உலகளாவிய போட்டித்தன்மை, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பத்தி கொடுத்துருக்காங்க. தேங்காய் மீதான மோகம், அது ஓகே. புத்தாக்களும் இனி வரும் காலங்களும், ஸோ நவீனமயமாதல், அதே மாதிரி நம்மளுடைய புத்தாக்கள் பத்தி கொடுத்துருக்குறாங்க. வேலூர் கோட்டையை பத்தி கொடுத்துருக்குறாங்க. அனைவருக்கும் உணவு பொது விநியோக திட்டத்திற்கான யோசனைகள், பொது விநியோக திட்டம் பிடிஎஸ் இந்த புக்ல பிப்ரவரி மாசம் புக்ல. பிப்ரவரினா இது பிப்ரவரி தானே சார், எப்படி சார் இந்த மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் யோசிக்காதீங்க. ஜனவரி கரண்ட் அஃபேர்ஸ் பிப்ரவரியில வரும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இதுல கொடுத்துருக்கக்கூடிய உள்ளங்கங்கள் உள்ளடக்கம், சூரிய எரிசக்தியை பயன்படுத்துவதன் மூலம் விவசாயிகளுக்கு அதிகாரத்தை அதி அளித்தல், சூரிய மின் சோலார் பவரை பத்தி கொடுத்துருக்குறாங்க. பசுமை ஹைட்ரஜன் நீடித்த எரிசக்தி எதிர்காலத்தை நோக்கி இந்தியாவின் பாதை. பசுமை ஹைட்ரஜன் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இது நீங்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜின்னு எடுத்துக்கலாம், அக்ரிகல்ச்சர் ஓரியன்ட் எடுத்துக்கலாம், ஜாகிரபின்னு எடுத்துக்கலாம், எக்கனாமிக்ஸ்னு எடுத்துக்கலாம். தேசிய சூரிய சக்தி இயக்க முன்னேற்றம் சவால்கள், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் புதுப்பிக்கக்கூடிய எதிர் எரிசக்திக்கான பாதை, டூ தௌசண்ட் தேர்ட்டியை டார்கெட்டா வச்சு பண்றாங்க கரண்ட் அஃபேர்ஸ். இந்தியாவின் கிராமப்புறங்களில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் நம்பிக்கைகளும் வாய்ப்புகளும். நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா எரிசக்தி மற்ற டிபார்ட்மெண்ட்டை ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பெரிய சிட்டிஸ் தான் இருக்கும், பெரிய பெரிய நகரங்கள், பெருநகரங்கள்ல மதுரை, திருச்சி, கோவை, மெட்ராஸ் இந்த மாதிரி இடங்கள்ல தான். ஆனா என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்தியாவின் கிராமப்புறங்களில் புதுப்பிக்க சக்தி சக்திக்காக புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்களுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது, நம்பிக்கை என்ன இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆற்றல் வளத்தில் உயர் கரி பொருட்கள், கரிம பொருட்களுக்கு மாற்று வாய்ப்பாக உயிரி எரிபொருள் எரிபொருட்களை எப்படி பயன்படுத்துறது, பயோ எனர்ஜி பத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம டீட்டெயிலாக பேசணும்னா இதுக்கே பல நாட்கள் ஆகிடும், இதை எல்லாமே இதை பற்றி நம்ம பேசுறதுக்காக. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே எடுத்த உடனே பாருங்க, இதை நான் முடிச்சிட்டேன், பின்னாடி திருப்புறேன் தலையங்கம். இதில் பாருங்க முக்கியமான ரெண்டு திட்டம் கொடுத்துட்டான், திருப்பணும்னா ரெண்டு திட்டம் இருக்குது. இது கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்கறது வாய்ப்பு இருக்கு, நான் இன்னைக்கே சொல்றேன், கேட்பான் கண்டிப்பா. இந்த பக்கம் தலையங்கத்துல கொடுத்துருக்க ஸ்கீம்ஸ் படிக்கிறேன் கேட்டுக்கோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கும் இந்த வேளையில் இந்தியாவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருபத்தி ஏழு கிகாவாட் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தியினை புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. நாட்டின் சூரிய ஆற்றல் திறன் அனைவருக்கும் ஈர்க்க அனைவரையும் ஈர்க்கக்கூடிய தொண்ணூத்தி நான்கு புள்ளி ஒன்னு ஏழு கிகாவாட் அளவை எட்டியுள்ளது. இந்த நேரத்தில் இதுதான் முக்கியம், பிரதான் மந்திரி சங்கமித்ரா பயோ கேஸ் திட்டம் P M S G M B Y, இந்த திட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. மாதத்திற்கு எழுபதாயிரம் இணைப்புகள் வீதம் பத்து மாதங்கள்ல ஏழு லட்சம் இணைப்புகள் தரப்பட்டுள்ளது. என்னது சிலிண்டர் அந்த ஸ்கீம் பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பக்கம் வாங்க, பிஎம் குசும் ஸ்கீம் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. பிரதான் மந்திரி கிசான் உர்ஜா சுரக்ஷ ஈவம் உத்தன் மகாபியான், இதான் பிஎம் குசும். தமிழ்ல விவசாயிகளுக்கான எரிசக்தி பாதுகாப்பு உறுதி திட்டம். இதை கேட்பாங்க, அப்படியே கொடுத்துருக்காங்க. அந்த திட்டம் என்ன? இது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அமைச்சகத்தின் மூலமாக மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்ட திட்டம். பாத்துக்கோங்க, இதனுடைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் பேஜ் தான், ஒன்றும் கிடையாது. உங்கள்கிட்ட இதை நான் படிச்சு காட்டினேன், இதை திறக்கிற இந்த பேஜில் இருக்கிறது தான். இதுல வந்து ரெண்டு கொஸ்டின் ஆகி போச்சு. இந்த ரெண்டுமே ப்ரிலிம்ஸ் குரூப் ஒன் மெயின்ஸ்ல நூறு சதவீதம் எதிர்பார்க்கலாம். இதே போல ஒவ்வொன்றும் பிரதான் மந்திரி மஃப்ட் பில் பிஜ்லி YOJANA உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு கூரை சூரிய சக்தி திட்டமாகும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் எழுபத்தி ஏழாயிரம் எழுபத்தி ஐயாயிரத்தி இருபத்தோரு கோடி செலவில் ஒரு கோடி சூரிய சக்தி நிறுவனங்களை, அதான் நிழல்களை இலக்காக கொண்டு உருவாக்கப்பட்டது. எல்லா வீடுகளுக்கும் சூரிய மின்சக்தி சோலார் பவர் கொண்டு வரத கொடுத்துக்கிற திட்டம் பிஎம் குசும் திட்டம் ஒன்று. பிஎம் மஃப்ட் எம்யூஎஃப்டி மஃப்ட் பிஜ்லி ஸ்கீம், இது ஒரு ஸ்கீம். இது வந்து நடுவில் கொடுத்துருக்காங்க, மற்றெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்ல கொடுத்துருப்பாங்க. இந்த சென்டர் பேஜ் மட்டும் கலர்ஃபுல்லாக இருக்கும், அது ரொம்ப முக்கியமானதுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ சென்டர் பாருங்க, இதை அப்போ நான் படிச்சு காட்டினேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நான் இவ்வளோ மெனக்கிடுறேன், இவ்வளோ விஷயங்கள் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் நிறைய பேருக்கு தெரியல, மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம்ம கடமை. இதுல இருந்து தான் நம்மளுக்கு group one group two mains போன்ற தேர்வுகள், ப்ரிலிம்ஸ் போன்ற தேர்வுகள் அதிகமான கேள்வி வருகிறது. ஸோ உங்களை தயார்படுத்திக்கோங்க, அலர்ட் ஆகிக்கோங்க. இந்த புக்கு நான் இப்போ தான் ஓப்பனே பண்ணுறேன், இப்போ தான் வந்துச்சு இந்த புக்கு. அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வீடியோ போட்டேன், அவ்வளோதான். ஸோ இப்படி தான்ப்பா வாங்கணும். ஆன்லைனில் டைரெக்டாக அல்லது நியரஸ்ட் சிட்டியில் டவுனில் இருக்கக்கூடிய ஏரியாவில் புக் ஷாப்பில் கேட்கலாம். முடிஞ்சால் நீங்கள் நேரடியாக இந்த இடத்துக்கே போய் வாங்கிக்கலாம். அதே போல் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாலும் வாங்கி தர சொல்லுங்கள். எனக்கு வந்து நான் எவ்வளோ பேருக்கு ஃபோன்லேயே ஒருத்தர் சொன்னேன், நாம எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணிக்கிறோம், பட் உதவி என்ன பண்ணோம், எதுக்காக பண்ணணும்னு சொல்லி காட்டக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா அதுக்கு சொன்னோம்னா அதுக்கு பவரே இல்லாமல் போயிடும். நான் அதை சொல்லலை. ஆனால் ஒருத்தர் கூட நான் உங்களுக்கு வாங்கி தரேன் சார்னு சொல்லவே கிடையாது. ஆனா இப்ப என்கிட்ட நம்ம பெய்டு ஸ்டூடெண்ட் கூட கிடையாது, யூடியூப்ல சும்மா நம்ம ஃபாலோ பண்றவங்க தான், நம்ம பே பண்ணி நம்மளை நம்பி கூட வரல அவங்க. ஆனா அவங்க உரிமையா வந்து சார் இதெல்லாம் பிடிஎஃப் எனக்கு அனுப்பிவிடுங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பிடிஎஃபா போட்டோ எடுத்து அனுப்புறதுக்கு அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை, டைமும் இல்லை. என்கிட்ட கிடைச்சதுன்னா ஃப்ரீயா கிடைச்சதுன்னா நான் பிடிஎஃப் ஷேர் பண்றேன். உங்கள்கிட்ட ஃப்ரீயா கிடைச்சதுன்னா பிடிஎஃப் கிடைச்சா எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் குரூப்ல தான் போட போறேன், நான் தனியாக வச்சுக்க போறது கிடையாது, குரூப்ல தான் போட போறேன். ஒருத்தர் கூட நான் முன்னாடி ஒரு ஆறு மாசம் முன்னாடி வீடியோ போட்டேன், யாராவது சென்னையில இருந்தீங்கன்னா இந்த ஒரு உதவியை பண்ணுங்கப்பா, நான் சும்மா கேட்கல, காசு கொடுத்துட்றேன், இதுக்கு காசு நான் கொடுத்துட்றேன், வாங்கி எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னேன். ஒருத்தர் கூட செய்யல. இப்படி இருக்கவங்க நம்ம திரும்பி எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. நான் நான் சொல்றது தப்பா இருந்தா நீங்க சொல்றது தப்புன்னு சொல்லுங்க. நியாயமான முறையில தர்மமான முறையில கேள்வி கேட்கிறேன். யாருமே பண்ணல. உங்களுக்கு யாராவது பண்ணாங்கன்னா சந்தோஷம், வாங்கிக்கங்க. அதனாலதான் நான் யாரையும் நம்புறதா கிடையாது. நானா போயிட்டேன், நானா போய் எல்லாத்தையும் மொத்தமா வாங்கிட்டு வந்துட்டேன், ஆர்டரும் போட்டேன், வீட்டுக்கு வந்துருச்சு, வந்துட்டு இருக்கணும். மேல் தனியா வாங்கினீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா, மொத்தமா ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு வாங்கினீங்கன்னா இருநூத்தி முப்பது ரூபா உங்க வீட்டுக்கே வந்துடும். இந்த சந்தாவை டிடி மூலமா அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. திட்டம் வெளியீடு பிரிவு, ஏ விங்க, ராஜாஜி பவன், பெசன்ட் நகர், அண்ணா நகர், சாரி சென்னை. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. நீங்க லாகின் பண்ணி வெப்சைட்ல போய் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணணும்னா publications division dot nic dot in அல்லது Bharat Kosh dot gov dot in இதில் போய் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் திட்டம், இங்கிலீஷ்ல YOJANA. இதை வந்து வாங்கக்கூடிய ஒரு முறை. ஓகே, ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்றது உங்களுடைய வேலையா இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு இது தெரியல எப்படி வாங்கணும்னு. இதுவெல்லாம் எக்ஸாம்ல வருதாண்டே நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது. தெரியப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. ஆன்லைன் கோர்ஸ் தேவைப்படுறவங்க, நம்பிக்கை இருக்கவங்க மட்டும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். நான் கைட் பண்றேன் எப்படி ஜாயின் பண்ணணும்னு. கோர்ஸ்ல நாம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.